Raghunandana Raghu Raghunandana Raghuvara Sevana.
Hi hello அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னதுன்னா, வெற்றி முக்தி புண்ணியம் தரும் தமிழகத்தின் டாப் 12 சிவாலயங்கள் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உலகம் முழுவதும் எத்தனையோ சிவாலயங்கள் இருந்தாலும் வெகு சில கோவில்கள் மட்டுமே பிரபலமானதாகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கு. சிவனே ஆதி முதலானவர் என்பதால் சிவ வழிபாடு உலகம் முழுவதும் பரவி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி தமிழகத்தில் உள்ள மிக முக்கியமான சிறப்புமிக்க 12 சிவாலயங்கள் பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமானின் அருளை பெற விரும்புபவர்கள், வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், உயர் நிலையை அடைய வேண்டும், மறுபிறவி இல்லாத முக்தி நிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள், இதுவரை அனைத்து பிறவிகளிலும் செய்த பாவங்களில் இருந்து விடுபட்டு துன்பம் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என விரும்புபவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த 12 சிவாலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது மிகவும் சிறப்புக்குரியதாகும். ஹிந்துவாக பிறந்த ஒவ்வொருவரும் வாழ்நாளில் ஒரு முறையாவது கண்டிப்பாக செல்ல வேண்டிய கோவில்கள் என இந்தியாவில் பல கோவில்கள் உள்ளன. காசி, ராமேஸ்வரம், பத்ரிநாத், கேதார்நாத் என பல புனித ஸ்தலங்களை கொண்ட புண்ணிய பூமியாக இந்தியா திகழ்கிறது. இதேபோல் தமிழகத்தில் அமைந்துள்ள பல புகழ்பெற்ற கோவில்கள் அறிவியல் மற்றும் ஆன்மீக இரண்டும் கலந்ததாக அமைந்துள்ளது. அவற்றுள் அவசியம் தரிசிக்க வேண்டிய தமிழகத்தின் மிக முக்கியமான 12 சிவாலயங்கள். இவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு பெற்றது. உலக அமைப்புகளாலேயோ பாரம்பரிய ஸ்தலங்களாக அறிவிக்கப்பட்டவை ஆகும். இந்த தலங்களுக்கு சென்று இங்குள்ள ஈசனை தரிசித்து வழிபட்டாலே வாழ்வில் வெற்றி பெறவும் முக்தியடையவும் புண்ணியம் ஆகியவை கிடைக்கும். புகழ்பெற்ற சிவாலயங்கள், தனித்துவமான சிவாலயங்கள், பாடல் பெற்ற தலங்கள் என பல தலங்கள் இந்தியாவின் பல பகுதிகளில் மட்டுமின்றி தமிழகத்திலும் உள்ளன. மனித அறிவுக்கு எட்டாத பல ஆச்சரியங்களை கொண்ட சிவாலயங்களும் நவீன அறிவியலுக்கே சவால் விடும் வகையில் பல அற்புதங்களை கொண்ட சிவாலயங்களும் தமிழகத்தில் நிறைய உள்ளன. அப்படி தமிழகத்தில் அமைந்துள்ள தனித்துவமான அதே சமயம் சக்தி வாய்ந்ததாகவும் புகழ்பெற்றதாகவும் உள்ள சிவாலயங்களில் அனைவரும் அவசியம் சென்று தரிசிக்க வேண்டும். அப்படி முக்கியமான 12 சிவாலயங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். முதலில் ராமேஸ்வர ராமநாத சுவாமி கோவில். இந்தியாவின் 4 திசைகளிலும் அமைந்துள்ள 4 புனித தலங்களை இந்துக்கள் அனைவரும் வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டும் என்பார்கள். வடக்கில் பத்ரிநாத், தெற்கில் ராமேஸ்வரம், கிழக்கில் பூரி, மேற்கில் துவாரகை ஆகியவற்றில் குறிப்பிடப்படும் ஒரே சைவ தலம் அல்லது சிவன் கோவில் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில்தான். மற்ற மூன்றும் வைணவ தலங்களாகும். காசிக்கு அடுத்தபடியாக முக்தியை தரும் கடலோரத்தில் அமைந்த சிவாலயம், மிக பெரிய பிரகாரத்தை கொண்ட ஆலயம் என பல சிறப்புகளை கொண்ட கோவில் இதுவாகும்.
இரண்டாவது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில். பஞ்சபூத தலங்களில் அக்னி ஸ்வரூபமாக சிவபெருமான் காட்சி தரும் தலம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில். முக்தி தலங்களில் முதன்மை தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் சிவனே மலையாக காட்சி தருவதாக நம்பப்படுவதால் இங்கு கிரிவலம் வந்து சிவனை வணங்கினால் முக்தி நிச்சயம். சிவன் அருளும் சித்தர்கள் அருளும் ஒரு சேர அருளக்கூடிய தலமாகவும் திருவண்ணாமலை உள்ளது. மனதார நினைத்தாலே முக்தியை அருளக்கூடிய தலம் இதுதான். மூன்றாவது தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில். பிரம்மாண்டத்தின் உச்சமாக திகழும் தஞ்சை பெரிய கோவிலில் அனைத்தும் பெரியதுதான். நந்தி, லிங்கம், ஆவுடையார் என அனைத்தும் பெரியது. 15 தலங்கள் கொண்ட கற்கோவிலாக திகழும் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் கருவறையில் இருக்கும் லிங்கம்தான் உலகிலேயே மிக பெரிய சிவலிங்கமாகும். இவரை பெருவுடையார் என்றே பக்தர்கள் அழைக்கிறார்கள். ஆன்மீக, அறிவியல், இலக்கியம் என அனைத்தும் வகைகளிலும் சிறப்பு பெற்ற பல ஆச்சரியங்களை தனக்குள் கொண்ட கோவில் இது. நான்காவது மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் தமிழகத்தில் உள்ள 366 மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில்களின் மூலக்கோவிலாக உள்ளது. இங்கு முதல் பூஜை அன்னை மீனாட்சிக்கே செய்யப்படுகிறது. சிதம்பரம், காசி, காளஹஸ்தி வரிசையில் நான்காவது முக்கிய சிவாலயமாக மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. திருவண்ணாமலை தலத்தை நினைத்ததும் முக்தி கிடைப்பது போல் மதுரை பெயரை கேட்டதும் பேரின்ப நிலை கிடைக்கும் என்பது ஐதீகம். ஈசன் தன்னுடைய 64 திருவிளையாடல்களை நிகழ்த்திய ஸ்தலமும் இதுதான். ஐந்தாவது சிதம்பரம் நடராஜர் கோவில். பஞ்சபூத தலங்களில் ஈசன் ஆகாயமாக காட்சி தரும் தலம் சிதம்பர நடராஜர் கோவிலாகும். மனித உடல் மற்றும் அதன் இயக்கத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட தலம் சிதம்பரம் நடராஜர் கோவிலாகும். இக்கோவில் பூலோக கைலாயம் என அழைக்கப்படும். இந்த கோவிலில் மட்டுமே சிவனின் 108 பரதநாட்டிய நிலைகளின் சிற்பங்களை காண முடியும். அதேபோல் அருவம், உருவம், அருவுருவம் என 3 நிலைகளிலும் இக்கோவிலில் சிவனை தரிசிக்க முடியும். நடராஜர் மூலவராக இருக்கும் வெகு சில தலங்களில் முதன்மை தலமாக விளங்குவது இந்த கோவில்தான். ஆறாவது காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில். பஞ்சபூத தலங்களில் பூமி தலமாக விளங்குவது காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில். இதுவும் முக்தி தலங்களில் ஒன்றாக திகழ்கிறது. இக்கோவிலில் சிவன், பிரம்மா, விஷ்ணு மூவரும் வழிபட்ட லிங்கங்கள் உள்ளன. கோவில்களில் நகரம் ஆன்மீக பூமி என போற்றப்படும் காஞ்சிபுரம்தான் அதிக சிவாலயங்கள் உள்ள அதிகமான திவ்ய தேசங்கள் கொண்ட தலமாகவும் உள்ளது. அதனால் இது சைவர்களுக்கு மட்டுமல்ல வைணவர்களுக்கும் மிக முக்கியமான ஸ்தலமாகும்.
ஏழாவது காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவில். தமிழகத்தில் உள்ள முக்கியமான கற்கோவில்களில் காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவிலும் ஒன்று. காஞ்சிபுரத்தில் உள்ள மிக பழமையான கோவில்களில் இதுவும் ஒன்று. கருவறையில் மூலவர் 16 பட்டைகளுடன் லிங்க திருமேனியாக காட்சி தருகிறார். இவரை தரையில் படுத்தபடி ஊர்ந்து சென்று மட்டுமே தரிசிக்க முடியும். மிக குறுகலான திருச்சுற்று சுவர்களை சுற்றி வந்து வழிபட்டால் மறுபிறவி கிடையாது என்பது ஐதீகம். எட்டாவது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில். சென்னையில் உள்ள சப்த சிவத்தலங்களில் ஒன்று மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில். பார்வதி தேவி சிவனை மயில் வடிவில் வழிபட்ட தலமாகும். மிக பழமையான பல்லவர் காலத்து கோவிலான இக்கோவில் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாக உள்ளது. புகழ் பெற்ற சிவஸ்தலமாகவும் புகழ் பெற்ற சக்தி ஸ்தலமாகவும் இக்கோவில் விளங்குகிறது. ஒன்பதாவது பாபநாசம் ராமலிங்க சுவாமி கோவில். கும்பகோணத்தில் 108 சிவலிங்கங்களை கொண்ட தலம் பாபநாசம் ராமலிங்க சுவாமி கோவில். இக்கோவில் ஸ்ரீராமரால் கட்டப்பட்ட தலம் என்றும் இங்குள்ள 107 சிவலிங்கங்களை ஸ்ரீராமர் பிரதிஷ்டை செய்ததாகவும் மற்றொரு லிங்கத்தை ஆஞ்சநேயர் காசியில் இருந்து கொண்டு வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இங்குள்ள மூலவர் ராமலிங்க சுவாமி என்றும் ஹனுமன் கொண்டு வந்த லிங்கம் ஹனுமந்த லிங்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. பத்தாவது மகாபலிபுரம் கடற்கரை கோவில். மகாபலிபுரம் அல்லது மாமல்லபுரம் கடற்கரை கோவில் தமிழ்நாட்டில் முதன் முதலில் கட்டப்பட்ட கட்டுமான கோவிலாகும். 45 அடி உயரம் கொண்ட இக்கோவிலில் சோமஸ்கந்தர் லிங்க ரூபமாகவும் பெருமாள் ஜலசயன கோலத்திலும் காட்சி தருகின்றார். கரும் கற்களை கொண்டு கட்டப்பட்டுள்ள இக்கோவில் யுனெஸ்கோ நிறுவனத்தால் உலக பாரம்பரிய தலங்களில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 11வது கங்கை கொண்ட சோழபுரம். ராஜராஜ சோழனின் மகனான ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கோவில் கங்கை கொண்ட சோழபுரமாகும். தஞ்சையில் உள்ள பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு இணையாக கட்டப்பட்டது இக்கோவில். இதை ஐக்கிய நாடுகள் சபை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்துள்ளது. இங்குள்ள சிவனுக்கு கங்கை கொண்ட சோழீஸ்வரர், பிரகதீஸ்வரர் என பல பெயர்கள் உண்டு. 12வது திருச்சி ஜம்புகேஸ்வரர் கோவில். இதுவும் பஞ்சபூத தலங்களில் ஒன்றாக விளங்கக்கூடியது. இங்கு சிவபெருமான் தண்ணீரின் வடிவில் காட்சி அளிக்கிறார். திருவானைக்காவல் என அழைக்கப்படும் இத்தலம் அப்புத்தலம் என வடமொழியில் அழைக்கப்படுகிறது. இங்குள்ள லிங்கம் தரை மட்டத்திற்கு கீழ் உள்ளதால் எப்பொழுதும் நீர் கசிவு இருந்து கொண்டே இருக்கும். காவேரி நதி வறண்டிருக்கும் பொழுது இங்கு நீர் வற்றுவதில்லை. சிவாலயமாக இருந்தாலும் அம்பிகையை முதன்மைப்படுத்தி வழிபடும் கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பதிவில் 12 சிவாலயங்கள் பற்றி பார்த்தாச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.